திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும். குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இன்னைக்கு பாடல் 88. இந்த பாடலில் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அபிராமி அந்தாதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள். இப்படியெல்லாம் இருக்குதா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பாட்டு. இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் 88 என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். வணங்கி துதிக்க அறியா மனிதருடன் இணங்கி குணம் கெட்ட துட்டனை ஈடேற்றுவாய். கொடியும் கழுகும் பிணங்க துணங்கை அலகை கொண்டாட பிசிதர் தம் வாய் நினம் கக்க விக்கிரம வேலாயுதம் தொட்ட நிர்மலனே. எவ்வளோ அருமையான பாடல் கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? திருச்சிற்றம்பலம். வணங்கி துதிக்க அறியா மனிதருடன் இணங்கி குணம் கெட்ட துட்டனை ஈடேற்றுவாய். கொடியும் கழுகும் பிணங்க துணங்கை அலகை கொண்டாட பிசிதர் தம்வாய் நினம் கக்க விக்கிரம வேலாயுதம் தொட்ட நிர்மலனே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான விளக்கம். தேவரீரின் திருவடிகளை பணிந்து திருப்புகழை பாடி பரவுவதற்கு அறியாத மனிதர்களோடு சேர்ந்து நற்குணம் அற்றுப்போன தீயவனாகிய அடியேனை கடைத்தேறச் செய்து அருள் புரிவீராக. போர்க்களத்தில் காக்கைகளும் கழுகுகளும் ஒன்றோடொன்று சண்டையிட்டு கொள்ளவும், பேய்கள் துணங்கை கூத்தினை மகிழ்ந்து ஆடவும், அரக்கர்கள் தம் வாயிலிருந்து கொழுப்பினை உமிழவும், வீரம் பொருந்திய வேலாயுதத்தை அவர்கள் மீது விடுத்து அருளிய நிர்மலனே.
ஒன்று சண்டை கொள்ளவும், பேய்கள் துணங்கை கூத்தினை ஆடவும், அரக்கர் தம் வாயில் இருந்த கொழுப்பினை உமிழும் வீரம் பொருந்திய ஆயுதம் அவர்கள் மீது விடுத்து அருளிய நிர்மலனே.
அருமையான பாடலுங்க. இந்த பாடல் மூலம் இவ்வளோ காலம் நானும் திருப்புகழ் தெரியாமல் இருந்தனே அப்படின்னு சொல்லி எவ்வளோ திட்டுறார் பார்த்தீங்களா அருணகிரிநாதர். இந்த திருப்புகழெல்லாம் பாடாத பாடி பரவாத அவங்களோட நான் நட்போடு இருந்தனே, என்னை என்ன பண்ணுறது, என்னை நற்கதி படுத்தி அருள்பாலிங்க அப்படின்றார்.
அறியாத மனங்களோடு சேர்ந்து அற்று போனது
தேவரீரின் திருவடிகளை பணிந்து திருப்புகழை பாடி பரவுவதற்கு அறியாத மனிதர்களோடு சேர்ந்து நற்குணமற்று போன தீயவனை, அவங்களோட கூட சேர்ந்து நானும் நல்ல குணம் இல்லாமல் தீய குணத்தவனாக ஆயிட்டேன்.
பரவுவதற்கு அறியாத மனிதர்களோடு சேர்ந்து நற்குணமற்று போன தீயவனாக நானும் கேட்டு போயிட்டேன். அடியனை கடைந்தேற
அடியேனை கடைத்தேற செய்து அருள் புரிவீராக.
புரிவாயாக.
அதுதான் சொல்கிறேன். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல் விருத்தம், மயில் விருத்தம், இப்படியெல்லாம் இருக்குது. முருகப்பெருமானை பாடி பணிங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். முருகப்பெருமான் நம்மளுக்கு துணை செய்வார். இவ்வளோ காலம் நம்ம தெரியாமல் இருந்தது எவ்வளோ தவறு பார்த்தீங்களா? எனக்கே அவ்வளோ அசிங்கமாக இருக்குச்சே, இவ்வளோ காலம் நம்ம இதை தெரிஞ்சுக்காதுன்ற பெரிய பக்தியாக எந்நேரமும் பூஜையும் புனஸ்காரமும் பண்ணிகிட்டு இருந்தோம். திருப்புகழ்னா என்னன்னு தெரியாமல் இருந்தனே 60 வயசு வரையும் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது. இப்போ
இந்த பாடலை
இதெல்லாம் இப்போ இந்த காட்டில் அரக்கர்களும் கழுகுகளும் அந்த இவங்கெல்லாம் அப்படி அமக்கலம் பண்ணின்னு கூத்தாடிக்கிட்டு இருக்கிறாங்களாம்.
கருவிகளும் சண்டை போடும்
அவங்களுடைய ஆணவத்தை அழிக்கிறதுக்கு இங்கேருந்து வேலை விடுறாரு.
போது
இப்படி விடுற இந்த பாடலை நம்ம பாட பாட நம்மளுடைய பகைவர்களுடைய தொல்லையெல்லாம் ஒழியும்.
நம்முடைய எதிரிகள்
பாருங்க, கொழுப்பினை உமிழவும் வீரம் பொருந்திய வேலாயுதத்தை அவர்கள் மீது விடுத்து அருளிய நிர்மலனே.
அருளி செய்ய நிர்மலனே.
அந்த வேலாயுதத்தை விட்டு அவங்களோட ஆணவத்தெல்லாம் அழிக்கிறாரு. நம்மளுடைய பகையெல்லாம் ஒழியும். பாட பாட நம்மளுடைய பகைவர்கள்லாம் நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. நம்மளுக்கு நல்ல அருள் திருமுருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்கணும்னா திருப்புகழை பாடுங்க, திருப்புகழை பாடுங்க, கந்தர் அலங்காரம் கேளுங்க, கந்தர் அனுபூதியை பாடுங்க. என்னெல்லாம் உங்களுக்கு பாட தெரியல கேளுங்க. கேட்டாலே காது கொடுத்த புண்ணியம் நம்மளுக்கு வந்து சேரும். இதையெல்லாம் பாடி பணிஞ்சு வணங்கி துதிக்கலாம் வாங்க.
வருகிறோம் பாரு.
வணங்கி துதிக்க அறியா மனிதருடன் இணங்கி குணம் கெட்ட துட்டனை ஈடேற்றுவாய்.
துதிக்க அறியாத மனிதருடன் இணங்கி குணம் கெட்ட துட்டனை இடேற்றுவாய். கொடியும்
கொடியும் கழுகும் பிணங்க துணங்கை அழகை கொண்டாட பிசிதர் தம்வாய் நினம் கக்க விக்கிரம வேலாயுதம் தொட்ட நிர்மலனே.
அழகை கொண்டாட பிசிதர்தம் வாய் நீனம் கக்க விக்ரம வேலாயுதம் தோட்ட நிர்மலனே.
திருச்சிற்றம்பலம்.
சம்பளம்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் அருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் உடனே குருவாய் வருவாய் அருள்வாய்.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.